வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் வந்து ரொம்ப வினோதமானது. நிறைய புதுவிதமான பல விஷயங்களை வந்து கொண்டது, அற்புதங்களை கொண்டது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வந்து அஞ்சு ரொம்ப சிறிய பரப்பளவு கொண்ட நாடுகள் வந்து இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட அந்த நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஸோ நம்மளுக்கு நம்ம லிஸ்ட்டில் ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா சான் மேரினோன்னு சொல்கிறாங்க. சான் மேரினோட மொத்த பரப்பளவே பார்த்திங்கன்னா அறுபத்தோரு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். இது இருக்கக்கூடிய கண்டம் எதுன்னு பார்த்திங்கன்னா யூரோப். இதோட கேபிட்டலே வந்து பார்த்திங்கன்னா சான் மேரி. இது இதில் வாழக்கூடிய மொத்த மக்களோட பாப்புலேஷன் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இதில் வசிச்சுட்டு வராங்க. இவங்களோட ஜிடிபி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லியன் டாலர்ஸ்னு சொல்கிறாங்க. இவங்க யூஸ் பண்ணக்கூடிய கரன்சியோட மதிப்பு வந்து யூரோ. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா Tuvalu. Tuvalu வந்து இருக்கக்கூடிய நாடு எது க கண்டம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஒஷானியா. இதோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். மொத்த பாப்புலேஷன் வந்து பதினோழா பதினோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு. எங்களோட கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஃபெனாஃபியூட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட மொத்த ஜிடிபி வந்து பார்த்திங்கன்னா அறுபது மில்லியன் டாலர்ஸாக இருக்குது. இவங்களுடைய கரன்சி வந்து துவாலுவன் டாலர். நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா நவ்ரு. நவ்ரு இருக்கக்கூடிய க கண்டம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஒஷேனியா தான். இவங்க இவங்களோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். இவங்களோட மொத்த பாப்புலேஷன் வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது பேர் தான் இந்த நாட்டில் வந்து வசிச்சுட்டு வராங்க. இவங்களோட ஜிடிபி வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தொன்று மில்லியன் டாலர்ஸாக இருக்குது. இவங்க யூஸ் பண்ணக்கூடிய கரன்சி வந்து ஆஸ்திரேலியன் டாலர். ஓகேங்களா. ஸோ நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா Monaco. மொனாக்கோவோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். அப்படின்னா இது எந்த அளவுக்கு சின்னதுன்னு பாருங்கள். இது இருக்கக்கூடிய கண்டம் எதுன்னு பார்த்திங்கன்னா யூரோப், ஐரோப்பிய கண்டத்தில் தான் இருக்குது. இவங்களோட கேபிட்டல் வந்து Monaco தான். பாப்புலேஷன் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேர் வசிச்சுட்டு வராங்க. இவங்களோட ஜிடிபி வந்து எ எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லியன் டாலர்ஸாக இருக்குது. இவங்களோட யூஸ் பண்ணக்கூடிய கரன்சியோட மதிப்பு வந்து பேர் என்னென்னு பார்த்திங்கன்னா யூரோ. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவதாக இருக்கக்கூடிய நகரம் எதுன்னு பார்த்திங்கன்னா சிட்டி எதுன்னு பார்த்திங்கன்னா வாட்டிகன் நகரம்னு தான் சொல்கிறாங்க. வாட்டிகனோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதோட அமைஞ்சிருக்க கண்டம் வந்து ஐரோப்பா. எங்களோட தலைநகரம் வந்து வாட்டிகன் நகரம் தான். மக்கள் தொகை வந்து மொத்தம் ஐநூற்றி இருபத்தி நாலு பேர் தான் இதில் வசிச்சுட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. இதோட ஜிடிபி வந்து மேக்ஸிமம் வந்து சரியாக யூகிக்கலைன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்களோட நாணயம் வந்து யூரோவாக யூஸ் பண்ணுறாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த இந்த உலகத்தோட மிகச்சிறிய பரப்பளவு கொண்ட நகரங்களோட பேர்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன் நம்புகிறேன்.
நண்பர்களே, நம்ம வீ சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.